500 ரூபா சம்பாதிச்சுட்டு வரும்போது, இப்போ பைக்கில் வரும்போது ஹோட்டலில் ரோட்டுக்கல்ல நிப்பாட்டினேன். ரெண்டு ரெண்டு பூரி தான் சாப்பிட்டோம். ஊட்டி விட்டா அவன் ஊட்டி விட்டான். இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன சந்தோஷம்?
ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து ரீசெண்டாக வந்து Vaa thamizha Vaa show பண்ணனால நல்லா ரீச் இருக்கு உங்களுக்கு, ஓகேவா?
ஆ.
நீங்கள் அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எல்லாம் புதுசா இருக்கு. ஆ ப தெரியாதவங்கலாம் நம்மள வந்து தெரிஞ்சவங்க மாரி பேசும்போது, அதான் நம்ம அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கம்மி தான். இப்போ என்னமோ அதிகமா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமான மாரி ஒரு ஃபீல் ஆகுது இப்போ.
ஓகே, நீங்கள் சிஸ்டர், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
<laughs> ஒரு பயமாவும் இருக்கு, ஒரு ஜாலியாவும் இருக்கு அப்படி.
ஏன்னா இந்த கப்புள் ஃபேமஸ் ஆன பிறகு இப்படிப்பட்ட பொண்ணு தான் நம்மளுக்கும் வேணும், இப்படிப்பட்ட பொண்ணு கிடைச்சா நம்ம லைஃபும் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ
இல்ல, எல்லா பொண்ணுங்களும் நல்ல பொண்ணுங்க தான். ஏன் எல்லாரையுமே அப்படி யோசிக்க கூடாது நம்ம. எல்லாருமே அவங்கவங்க விதத்துல கரெக்ட்டா தான் இருக்காங்க. யார பத்தியும் தப்பா சொல்லக்கூடாதுல்ல. எல்லாருமே அவங்கவங்களுக்கு எப்படி எப்படி புடிச்சிருக்கோ அவங்கவங்க அப்படி இருந்துக்கிறாங்க. அவங்கள நம்ம ஏன் தப்பா சொல்லணும்? சரிங்களா?
ஹஸ்பண்ட் கரெக்ட்டா இருந்தா எல்லா பொண்ணுங்களும் கரெக்ட்டா நம்ம
பொண்ணுங்க ஒய்ஃப் கரெக்டா இருக்கனால தான் ஹஸ்பண்ட் கரெக்டா இருப்பாங்க இல்லையா?
2ம் ஒண்ணு தான். ஹஸ்பண்ட் கரெக்ட்டா இருக்கிறனால தான் ஒய்ஃப், ஒய்ஃப் கரெக்ட்டா இருக்கிறனால தானே ஹஸ்பண்ட்.
சரி, இவ்வளவு தூரம் விட்டு கொடுக்காம நீங்க பேசிக்கிறீங்க இல்லையா? உங்களோட love story.
Love story.
ஷார்ட்டா முடிச்சுக்கலாம்.
Yeah, short and sweet better.
ஷார்ட்டா.
WhatsApp இதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து ஃபேஸ்புக் தான். ஃபேஸ்புக் தான் அப்போ ஆரம்பம். அப்போ ஃபோட்டோலாம் அவ்வளோ இதுவெல்லாம் ஈஸியாக போட்டுற மாட்டாங்க ஃபேஸ்புக்கில். ஆனால் முன்னாடி இருக்க கதைனா அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு தான் ஆயின்னு அமிச்சது. ஆனால் அது அப்படியே இவங்க கிட்ட இருந்தது அந்த ஃபோன் அன்னைக்கு.
அந்த பட்டன் செல் இருக்கும்ல அதுல.
பட்டன் செல் அப்போல்லாம்.
அப்போ
Oh okay okay, Nokia
அந்த டைம் ஆயின்னு அமிச்சது.
அந்த நோக்கியா அப்படின்னு சொல்லுவாங்களே அது.
நோக்கியா நோக்கியா தான் நோக்கிட்டாரு.
நோக்கியால நோக்கிட்டாரு.
கரெக்டாக தான் அதே நோக்கினதுனா அன்னைக்கு நோக்கினது தான். இப்போது ஆயின்னு அமிச்சது இவங்க. அதான் அவங்க இல்லை இது என்கிட்ட இருக்குன்னது. அப்புறம் ஃபோன் கொஞ்ச நாள் இது போயிடுச்சு. அப்புறம் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோலாம் பார்க்கல, நேர்லலாம் பார்க்கல. அப்படியே ஒரு பாண்டிங் நல்லா அப்படியே அந்த இன்றைக்கி இருக்கிற அன்றைக்கே தெரியும்னுவாங்களா ஒரு ஒருத்தருக்கு. இப்போல்லாம் ஃபஸ்ட் சைட்டில் லவ்லாம் அதெல்லாம் எங்களுக்கு அன்றைக்கி அதான் ஃபேஸ்புக்கில் அதில் பார்த்தேன்.
அப்பெல்லாம் பார்த்தவுடன் காதல்.
அதுவும் பார்த்தோன்னா அதுவும் அப்போல்லாம் அவ்வளோ பக்கத்துலலாம் பார்க்க முடியாது. லவ்னா அப்போல்லாம் என்னென்னா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கூட ஆமாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களே,
90s கிட்ஸா ப்ரோ?
90s kids அதான் கண்டுபிடிச்சிட்டாங்க.
கரெக்டாக சொல்லிட்டீங்களே.
அதுதாங்க சொல்றீங்க.
அது விட எப்படி ஐயோ அவங்க பாத்திரக்கூடாதுன்னு ஒளிஞ்சிருந்து பார்த்ததெல்லாம் தானே அதிகம்.
ஓ
அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்தோம். ஆனால் ஐயோ தேவதை மாதிரி ஒரு பொண்ணு அந்த இடத்துல அந்த ஃபேஸ்புக் கொடுத்தது. ஃபேஸ்புக்கு தான் thanks சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் அந்த ஃபேஸ்புக்கில் பேசின மெசேஜ் எல்லாம் பத்திரமா இருக்குது. லவ் வந்து என்னென்னா கொஞ்ச நாள் தான் அது ஃப்ரெண்டாக தான் இருந்தது.
ம்
நாங்கள் லவ் பண்ணணுன்ற ஃபீலே எங்களுக்கு இல்லை.
ம்
ஒரு நாள் திடீர்னுட்டு அதான் லவ் பண்ணுறோன்னே தெரியாமல் லவ் ஆச்சு. லவ் ஆன ஒரு 3 மாதம் தான் லவ் பண்ணி, லவ்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துல கல்யாணம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், 3 மாதம் தான்.
ம்.
ஒரு 2 வாட்டி ஒரு வாட்டி மீட் பண்ணுறப்போ, மீட்னா கூட வெளியெல்லாம் கிடையாது. அவங்க ஸ்கூலில் வந்து வேலை செஞ்சிருந்தாங்க. அவங்க ஸ்கூல்லேருந்து வெளியே வரும்போது அவங்க வீடு பின்னாடி தெரு, அந்த பின்னாடி தெரு போகிற வரைக்கும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு கிளம்பிடுவேன்.
ம்.
ஐ மீன் டீச்சரா இருந்தேன் எல்கேஜிக்கு.
டீச்சரு. ஆமாம், இவங்க
ம்.
ஸ்கூல் பசங்கன்னு நெனச்சுப்பாங்க.
ஸ்கூல் படி
அந்த ஸ்கூல் படிக்க அந்த இதுல
ப்ரோ ஸ்கூல்
ஸ்கூல் படி
டீச்சரா இருந்தேன்.
படிக்கும் போதே உஷார் பண்ணிட்டாரு போல.
அப்படின்னு. ஐயோ அது வேற தனியாக போனோம். ஐயோ ஸ்கூல் பண்ண இடம் தூக்கின்னு வந்தேன்.
ஸ்கூல் பண்ண தூக்கிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், இப்போ பார்த்தாலும் காலேஜ் படிக்கிற மாதிரி வெக்கம் வெக்கம்.
இவங்க அலுமல் தாங்காது. போங்க.
அது மாதிரி அந்த அதுதான். அப்புறம் அப்படியே போனது. ரெண்டாவது வாட்டி என்னன்னா செல்லு சுவிட்ச் ஆஃப் அவங்களுது.
ம்.
சரி செல்லு பேலன்ஸ் இல்லை. அவங்க எப்பயுமே கரெக்டாக கால் பண்ணிருவாங்க, டெய்லி கால் பண்ணுறாங்க.
ம்.
அன்றைக்கி பார்த்து எனக்கு ஃபோன் வரல, மெசேஜ் வரல, எனக்கு பயம் எடுத்துச்சு. ஸ்கூலாண்ட தேடி போயிட்டேன். வெளியே போய் நிற்கிறேன். அவங்க ஹெச்எம் வந்து அவளாம் இல்லை வீட்டில், அவெல்லாம் வரல, ஸ்கூலுக்கு வரல, நீ யார், நீலாம் இங்கெல்லாம் வரக்கூடாது, எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்ட்டாங்க.
ஓ.
ஆனால் அங்கே வேலை செய்கிற ஆயம்மா சொல்லிட்டாங்க, உள்ளே தான் இருக்கா நீ அப்படின்னு. எனக்கு பயம் எடுத்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டேன். உள்ளே போய்ட்டு உனக்கும் எனக்கும் இன்னைக்கு கல்யாணம், கூட்டு வர ஐடியாவே இல்லை, எனக்கும் உனக்கும் கல்யாணம்னு திடீர்னுட்டு என் கூட வந்தனா கல்யாணம் பண்ணிடலாம், இல்லைன்னா இன்னையோட விட்டுடலாம் அப்படின்னா கையை பிடிச்சிட்டு கிளம்பி வந்துடுவாளா.
ஓ! ஸ்கூல விட்டு அப்படி.
அப்போ நான் பேசி வைக்க, இப்போ ஏதாவது பேசியாவது வச்சிருக்கணும்.
ஐ மீன் டீச்சர்.
அப்போ உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கும்ல. கொஞ்ச நேரம் ஃபோன் எடுக்கனாலே மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும். லைஃப் லாங் கூட இருந்தா.
ஐயோ அப்போ நம்ம தான் சொல்றோம்ல. இப்போ வந்து
அந்த பயத்துல தான் அவங்க அந்த பைக் எடுத்துட்டு வந்தது.
நான் போயிட்டேன் ஃபர்ஸ்ட் சொன்னோடனே கிளம்பி
பார்க்கணும்னு.
அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணனால தான் இன்னைக்கு கூட்டிட்டு
வந்துட்டேன்.
ஆ.
வந்தாரு. இல்லன்னா
இல்லைன்னா பேசி கூட வைக்கல.
அதான் அதான் இருந்திருக்கும்.
பேசி வச்சிருந்தா கூட இன்னைக்கு ஓட போறோம், இன்னைக்கு இது போறோம், கிளம்ப போறோம் எல்லாம் தெரியும்.
ஆ. அப்படிலாம் இல்ல.
எதுவுமே பேச திடீர்னு போனா நானும் எதிர்ச்சா சொல்றேன், அந்த வார்த்தையை சொல்றேன் வந்து. ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம சொல்லிட்டோம், அவங்க எச்சம் பார்த்துட்டாங்க, நான் அந்த பக்கம் போனோடனே இவங்க வீட்டில் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க.
வீட்ல இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க ப்ராப்ளம் ஆகும்.
சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், எங்கேயோ ஊருக்கு கீருக்கு அமுச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
என் குலதெய்வத்தை போய் எங்கே போய் தேடுறது, எந்த ஊரில் போய் தேடுறது, கண்ணு முன்னாடி இருக்கிற குலதெய்வத்தை எங்கேயோ விட்ட மாதிரி ஆயிடாது. அதனால கையோட கூட்டு வந்தது. அந்த அந்த கோயிலில் போய் கட்டணும்னு சொன்னல, அப்படியே பைக் எதுன்னு கோயில் கோயிலாக எந்த கோயிலும் கிடைக்கல, எல்லாம் மூடி இருந்தது. டைம் லேட் ஆகுது. அவங்க ஸ்கூல் 5:30 மணி விடுவாங்க. கடைசி டைமில் தான் போய் கூட்டு வந்தேன். ஒரு கோயில் திறந்துருந்தேன்.
ஸ்கூல் முடியறதுக்குள்ளே தாலி கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், கோயில் நைட் ஆயிடுச்சு.
இல்லையே நைட் ஆயிடுச்சு.
அது அந்த பைக் எடுத்துட்டு அந்த சுற்றுறதுக்குள்ளே ஆயிடுச்சு, ஒரு 7, 7:30 ஆயிடுச்சு.
ஆ நைட் ஆயிடுச்சு.
அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கூட்டு வந்துட்டோம், நம்ம என்ன பண்ணுறோன்றதே புரியல. அப்படியே பைக்கில் சுற்றினே இருந்தால் ஒரு கோயில் உள்ள போனேன். சரி தாலி கட்டா பிரச்சனை முடிஞ்சதுன்ட்டு ஒரு மஞ்சள் கயிறு எடுத்துன்னு போயிட்டு அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி பின்னாடி போயிட்டு தாலியை கட்டி முன்னாடி வந்து குங்கத்தை எடுத்து நெத்தியில வச்ச வேலை முடிஞ்சு கல்யாணம் ஆயிடுச்சு.
சிஸ்டர் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? அவர் வந்து உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணும்போதே வந்து எனக்கு தெரிஞ்சது she is my தேவதைன்னு சொல்லி நீங்க அந்த மாதிரி மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்குள்ள எப்படி ஃபீல் ஆச்சு? வந்து கூப்பிடும் போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதான் அந்த நேரத்துல எதுவுமே தோணல. அவங்க வேணும் அப்படின்றது மட்டும் தான் தோணுச்சு.
யார் அவர் நம்மளுக்காக ஸ்கூல் ஹெச்எம் எல்லாம் தாண்டி?
<laughs> இல்ல அவங்க இப்போ அவங்க நெறைய இந்த வீடியோஸ்லயே பார்த்துருப்பீங்க. நெறைய பெட் லவ்வர்ஸ் இப்பன்னு இல்ல. அது அப்பலருந்தே.
ம்.
அப்படி அவங்களே நல்லா பார்த்துக்கிறாங்க.
அவ்வளோ நல்ல மனசுக்காரங்க, நம்மள பார்த்துக்காமையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை எதுவுமே இல்லை.
நம்பிக்கை.
அப்போல்லாம் வேலை கிடையாது, எதுவும் கிடையாது, எனக்கு எந்த இதுவெல்லாம் கிடையாது. சும்மா அந்த ஜாலியாக ஜிம் பண்ணிக்கின்னு ஒரு அப்படி சும்மா சுற்றின்னு இருந்தது தான்.
நல்லா தூங்குவாங்க அப்பெல்லாம், சூப்பரா தூங்குவாங்க.
ஏன்னு நல்லா தூங்குவேன். ஜிம் பண்ணுறது, தூங்குறது, சாப்பிட்றது, அதுதான் வேலை. என்னையே நம்பி ஒரு பொண்ணு வந்ததுன்னா அந்த பொண்ணை நான் எப்படி பார்த்துக்கணும்?
அதுக்கப்புறம் ஃபேமிலி சைட்ல இருந்து ஏதாவது
எங்கள் ஃபேமிலி பிரச்சனை இல்லை. ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் எங்கள் அப்பா கிட்ட, இது மாதிரி ஆயிடுச்சுப்பா, சரி பார்த்துடா.
கல்யாணம் பண்ண போறேன்னீங்களா இல்ல பண்ணிட்டேன்பா அப்படின்னீங்களா?
இல்லை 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 பண்ணிட்டேன்னு தான் சொன்னேன்.
பண்ணிட்ட பிறகுதான் சொன்னாங்க அவன்.
என்னடா அப்பாவுக்கு ரொம்ப பாசம். என் பையனை நான் எப்படி வளர்க்குறேன் அதே மாதிரி தான் எங்கள் அப்பா என்னை வளர்த்தாங்க.
ஓ.
எந்த எதுவும் திட்டினது கிடையாது, அடிச்சது கிடையாது, அவ்வளோ சப்போர்ட்டு. ஆனால் அந்த காலத்து அப்பான்றதுனால இந்த செல்ஃபோனு பசங்களுக்கு என்ன வேணுன்றது வந்து தெரியாது. அவங்க வந்து பசங்களுக்கு இதை கொடுத்தா போதுன்ற ஒரு அந்த காலத்தில் இருந்த ஒரு 70s அவங்களாம் வந்து பசங்களுக்கு பணம் இருந்தால் போதும், வீடு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸு.
ஆமா.
நம்மளுக்கு ஆசை இருந்தாலும் என்ன பண்ணணுன்றது எங்களுக்கே தெரியாது அந்த டைமில். இப்போ வீடியோ டிவி எல்லாம் வரதுனால ஒருத்தர் பண்ணுறது, ஓ இதை பார்த்து நம்ம பசங்களை பண்ண வைக்கலாம் அப்படின்னு பண்ண ஆரம்பிக்கிறது தானே எல்லாருமே. இப்போ எனக்கும் யாராவது ஒருத்தர் தான் இதுவாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம இன்னொருத்தருக்கு இருக்கிற போது ஒரு சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமான ஃபீலாக இருக்குது.
உங்க வீட்ல சிஸ்டர்?
அதான் எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். அதான் பேசாம இருந்தாங்க. அப்புறமா அவன் ப்ரெக்னென்ட் ஆன பிறகு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
ஓகே, எல்லாம் சால்வ். இப்போ உங்க வீட் சைடுல இருந்து ஓகே இப்போ நம்ம பொண்ணு தரேன்.
ஆமா, எல்லாம் சால்வ். இப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் கிடைச்சிருந்தா யாரா இருந்தாலும் எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா நாங்கெல்லாம் வந்து இந்த ஷோ பார்த்தனாலதான் உங்களோட லவ்
தெரிஞ்சதால
ம்.
தெரியும்.
அது எல்லாமே தெரிஞ்சது. ஸோ உங்க வீட்டு சைட்ல எல்லாம் எப்பயுமே எப்பயும் அது ஃபீலா இருக்கும்ல, நம்மளா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருந்தா கூட இந்த மாதிரி இருந்திருக்காதுப்பா.
அந்த ஃபீல் பண்ணியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்கன்னு இல்லை, நாங்க ரீசெண்டா ஊருக்கு போயிருந்தோம் அண்ணா கல்யாணத்துல. அங்க இருக்கவங்களாம் ஐயோ எப்படிப்பட்ட மாப்பிள்ளைன்ற அளவு தெரிஞ்சிருச்சு. அந்த ஊருக்கே அவங்கள பிடிக்கும், என்ன கூட பிடிக்கலன்னா பாத்துக்கோங்க அந்த ஊர்ல.
ஏன்னா அந்த ஆமா அந்த ஏன்னா அந்த வீடியோல நான் காட்டினேன் பார்த்தீங்களா, நான் எந்த இடம் யார் இருக்கா அதெல்லாம் கிடையாது. என் லவ் அவ்வளோதான். நீ போறியா பொண்டாட்டின்னு தான் கூப்பிடுவேன். நான் இருக்கிறேன்னா 100 பேர் இருந்தாலும் ஊட்டி விடுவேன். அந்த வீடியோவில் இருக்க எதுவுமே அங்கே சொன்னது எதுவுமே எல்லாமே ஒரிஜினாலிட்டி. அதனால தான் என்னமோ ட்ரெண்ட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ஒரிஜினலாக இருந்தால் நம்ம உண்மையாக ஒரிஜினலாகவே இருந்தாவே
நீங்க ரொம்ப அது வந்து எமோஷனல் ஸ்பீச், என்னதான் இருந்தாலும் ஒரு வீடியோக்காக பேசுறதுன்றது வேற, பட் எமோஷனலா பேசுறது ஒண்ணு இருக்குல்ல.
வீடியோ அதுதான்.
எனக்கு
அதான்
வீடியோ.
ரொம்ப எமோஷனல்
மனசுல எதையும் வச்சுக்காம அப்படியே டக்குன்னு பேசிட்டு வராங்களா
ம்.
டக்குன்னு
அந்த டைம்ல அவங்க
ம்.
நீ அங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல, வாமா இந்த பக்கம் அப்படின்னும் போது அந்த டைம்ல எல்லாம் எப்படி இருக்கும் இல்லைங்களா?
அப்படியே பேசிட்டாங்க.
ஒரு கூஸ் பம்ப் பாக்குற நம்மளுக்கே வந்து ஓ செம்மையா இருக்கே இது அப்படின்னு தோணும்.
அது இல்லை இவ்வளோ நான் நினச்சி பார்க்கல. ஐயோ! எனக்கு வந்து ஆசையாக இருந்தது. எனக்கு வந்து என்னன்னா, ஐயோ பெண்கள் வந்து இப்படி சொல்கிறாங்க, என் ஒய்ஃப் எனக்கு கேட்டு எதுவுமே கேட்கலையே. அப்போ நம்மளுக்கு 1000 டென்ஷன் இருக்கும், 1000 பிரச்சனைகள் இருக்கும். சுற்றி போய் யாருக்குமே கவலை இல்லாத ஒரு மனுஷனே இல்லை. அப்போ எனக்கு வந்து இங்கே இருக்க 1000 கவலை இது இவ்வளோ பக்கத்தில் வருதுன்னா ஒரே ஒரு சந்தோஷம் அந்த 1000த்தையும் தள்ளி விட்டுட்டு இருக்குல்ல, அந்த ஒரு சந்தோஷம் இதோ இவங்க இங்கே இருக்கிறாங்க. அப்போ 1000 கஷ்டமே எனக்கு தெரியல. அப்போ இவ ஒரே ஒரு கஷ்டம் கொடுத்தானா 1000மும் 1001 மொத்தமாக சேர்ந்துரும். அந்த ஒன்னே ஒன்று என்னை பாதுகாக்குது பாருங்க. அதை தான் சொல்கிறேன், அதை தான் அந்த தேவதைன்றேன். எனக்கு எந்த டென்ஷனும் எதுவுமே ஞாபகம் வராது. இவ கூட இருக்கும்போது, இவ கூட பேசும்போது எதுவுமே ஞாபகம் வராது, நிம்மதியாக இருப்பேன். ஏன்னா மொத்த கவலையும் ஒன்னே ஒன்று, இந்த பார்த்துக்கலாம்னு சொல்கிறதெல்லாம் சாதாரண வார்த்தைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, 1000 பிரச்சனை இருக்கா, 1000 பிரச்சனையை பற்றி யோசிக்க முடியாத அளவுக்கு பார்த்துக்கிறா பாருங்க. அப்போ எவ்வளோ லவ் கொடுத்துட்டு இருப்பா பாருங்க. அதுதான் அந்த இது சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்குள்ள சண்டையே வந்தது இல்லையா? ஏன்னா எந்த கப்புள்ஸா இருந்தாலுமே சண்டை வரும்.
<laughs> எனக்கு கோவம் வரும். எதுக்குன்னா, அவ யாருக்காகவும் அழுதுறக்கூடாது.
அவங்க நான் அழுதுட்டா போதும்.
ஆமா. எனக்கு அதுதான்.
இங்க கண்ணுல தண்ணி நின்னுடுச்சுனா போதும். அவ்வளதான் அவங்க. அவங்க அதனாலயே சண்டை வராது. சண்டை போட்டதில்ல.
எனக்கு அவ அழுவே கூடாது எனக்கு. எந்த விஷயத்துக்கும். அவங்க வீட்டு சைடுல ஏதோ ஒரு ஃபீலிங்கா அழுதுட்டா, எனக்கு அழுவக்கூடாது அவ. அவ்வளோதான்.
இங்கேன்னு இல்ல, எங்கேயுமே எதுக்காகவும் யாருக்காகவும் அந்த கணக்கு.
ஆமா.
அதனால சண்டை வந்ததில்ல.
ம்.
சண்டை போட்டதில்ல.
ம்.
நீங்க எப்படிப்பட்ட டைப்பு? நீங்க ரொம்ப சாதுவா அமைதியா?
அப்படிதான் வச்சுக்கோங்க.
அதான் நான் தான் சொல்றேன். நான் சொல்லணும் இதுக்கு. குழந்தை. ஐயோ! எப்படி சொல்றது? எனக்கு அதுக்கு வார்த்தையே வரல. அதான் சொல்லிட்டேனே அங்க சாமி மாரின்னு சொன்னேன் பாருங்களா? எப்படி அது அதுக்கு மேல என்ன வார்த்தைங்க இருக்குன்னே தெரியல அது. என்னென்ன வார்த்தைங்க இருக்கோ எல்லாம் இவளுக்கு தான். அந்த அந்த அளவுக்கு அவ நான் சொல்றேன்ல உண்மையா நீங்க ஸ்டார்ட்டிங் கேட்டது மாரி ஒரு வேள இவள மாரி கிடைச்சா எல்லாருமே வாழ்க்கையில எத பத்தியுமே யோசிக்க இத இத பண்ணிட்டு வா, அத பண்ணிட்டு வா எதுவும் கிடையாது. நீ என் கூட இரு போதும். ஒரு இதுல கூட அவன் பொண்டாட்டி கூடயே இருந்தா சம்பாதிச்சிருவான்னு நான்லாம் கூட வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஏதோ ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு கீழ கமெண்ட்லலாம் வரும். அப்ப நீ எப்புட்றா காசுலாம் வரும் அப்படின்லாம். ஆனா உண்மை என்னன்னா, இவங்க கூட இருந்தா நம்மளுக்கு தேவையானது எல்லாமே வேலை செய்யாம இருக்க போறதில்ல. வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும்.
இப்ப நம்மளுக்கு வேணும்ன்றத நம்ம சொல்லாமயே அவங்க புரிஞ்சுக்கிட்டு பண்ணிடுவாங்க அப்படின்ற கணக்கு.
என் தகுதிக்கு மீறி அவன் நினைப்புல கூட அது வரமாட்டேங்குதே. அதுதான். வாய் திறந்து ஒரு டைரி மில்க்னா சரி 200 டைரி மில்க்னு வைங்கன்னா, அந்த ரூ. 10 டைரி மில்க்கே சந்தோஷமா ஆயிடுறாள். அவ ஒண்ணும் இல்ல, அந்த ரூ. 10 டைரி மில்க்குக்கே அவ ரியாக்ஷன் அப்படியே புஸ்ஸுன்னு மாறிடுது.
ம்.
அது ரூ. 10ன்றத அதை பார்க்க மாட்றா. அது டைரி மில்க்கு. அதை நான் எடுத்து நான் குடுக்குறேன். அதை தானே பார்க்குறா அவ.
அது 200 ரூபாவா இருந்தா என்ன, 10
அதுதான்.
10 ரூபா இருந்தானே எல்லாம் ஒண்ணு தானே.
ரூபாவா இருந்தா என்ன, டைரி மில்க்.
எனக்கு ஒரு ஃபீலே வருதுன்னு வைங்களேன். ஐயய்யோ! திடீர்னு ஏதோ ரூ. 10 அப்படி அப்படி குடுக்குறோம்னு எனக்கு ஃபீல் வருதுன்னா, அவ ரியாக்ஷன்லயே என் ஃபீலிங்கே மறைஞ்சு போயிடுது.
ஆமா, திடீர்னு பலாப்பழம் வாங்கிட்டு வருவாங்க.
ஒண்ணுமே இல்ல. அந்த ரூ. 10 ரூ. 20 அதை பாருங்க. ஏ ஐயோ! அப்படின்றா. ஒண்ணும் இல்ல. அது சின்ன சின்ன அதுக்கே அப்போ நகை வாங்கிட்டு வந்தா கூட அவ்வளோ இதுவா இது பண்ணுவாளான்னு தெரியல.
உங்க சைட்ல இருந்து ஒரு கேள்வி, இந்த காலத்து பெண்கள் இந்தந்த விஷயத்த மாத்திக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும் இல்ல பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஸ்மூத்தா போகும்னு உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க நினைச்சீங்கன்னா, ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுல்ல, கேர்ள்ஸ் சைடா இருக்கட்டும் பாய்ஸ் சைடா இருக்கட்டும், நிறைய மேரேஜுக்கு அப்புறம் அவங்க இவங்கள இது பண்றது மாதிரி நிறைய இருக்கு இஷ்யூ நிறைய இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல.
ஆமா, ஆமா. ஆமா.
நீங்க எப்படி பாக்குறீங்க அது உங்க கண்ணோட்டத்துல?
அதுதான் எப்படின்னா, லவ் பண்ணுங்க. அவங்கள ரொம்ப பிரஷர் குடுக்காதீங்க. அவங்க என்ன பண்றாங்களோ அத பண்ணிட்டு தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு வேண்டியத அவங்க நீங்க கேட்டோ, கேட்காமலயோ கண்டிப்பா பண்ணிடுவாங்க. பாய்ஸ் அப்படிதான் பொதுவாவே. கேர்ல்ஸும் அப்படிதான். என்ன மாரி நான் இல்ல, நெறைய பேர் இருப்பாங்க. இல்லாம இல்ல. அட்ஜஸ்ட் பண்ணி போலாம். அவங்க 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 இருக்க இடத்த பொறுத்து இருக்கு. லவ் பண்ணாலே எல்லாமே மாறிடும். நல்லா தான் இருக்கும். எனக்கு தெரியல, சொல்ல வரல எனக்கு எப்படி.
நான் சொல்றேன் பாருங்களேன். என்ன ரொம்ப நம்புறா. அவ நம்பிக்கைய காப்பாத்துறதுக்காகவே நான் நல்லவனா மாறிடலாமான்னே தோணும். அந்த நல்லவன்றது எங்கருந்து
அப்ப நீங்க கெட்டவரா?
ஏன் நல்லவன் தானே.
இல்ல, இல்ல. அது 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 இல்ல.
அதானே நல்லவன் தானே.
நல்லவனா ஆயிடலாம். நல்லவனா இருக்கலாம். எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணிக்கினே இருக்கிறது.
இல்ல மத்தவங்களுக்காக.
இன்னும் நல்லவனா?
மத்தவங்களுக்காக இப்போ நீங்க எக்ஸாம்பிள் கேட்டீங்களா? அதுக்கு அவங்க சொல்றாங்க அப்படி.
ம்.
நல்லவனா அப்படி இப்ப அவங்க அப்படி ஒருத்தவங்க அப்படி இருக்காங்கன்னா, நல்லவனா மாறிடலாம். அதுக்கு மேலயும் நல்லவனா இருக்கலாம் அப்படின்ற இது.
ம். ஆ. அதுக்கு மேல அதான். அந்த இன்னும் ட்ரை பண்ணலாம். இதுக்கு மேல என்ன பெர்ஃபெக்ஷன் காட்டலாம். இன்னும் எப்படி இருக்கலாம். நம்ம ட்ரஸ்ட் வைக்க வைக்க தான் ஒண்ணும் இல்ல. இவன் வந்து என்ன போட்டு நோண்டிக்கின்னு யார்கிட்ட பேசுன? யார்கிட்ட இது பண்ண? அப்படி கேட்க கேட்க நம்மளுக்கு கோவம் வந்து நான் அப்படிதான் பேசுவேன்ற ஒரு வார்த்தை வந்ததுன்னா, அதை இது பண்றதுக்காகவே நம்ம பண்ணுவோம்.
கரெக்ட். கரெக்ட்.
நம்ம அதை இது பண்றதுக்காகவே பண்ணுவோம். ஒண்ணும் இல்ல, நான் உன்னை நம்புறேன். நான் பேசிட்டு இருக்கேன்னு வைங்களேன், என் பக்கத்துல வந்து அதை பத்தி கேட்காம அவன் என்கிட்ட வந்துட்டுல வேலையா இருக்கா? சரி வா அப்படின்ட்டு அடுத்த டாபிக் போறான்னு வைங்களேன்.
அப்படின்னா கிடையாது. யார்கிட்ட பேசினாலும் சொல்லிடுவாங்க அதெல்லாம்.
ம். அது ஒண்ணும் இல்ல.
அவங்க கேட்கவே மாட்டாங்கங்கிறீங்க, நீங்களா வந்து சொல்லிடுவீங்கங்கிறாங்க.
இல்ல இல்ல பேசிருவேன்றது அது வேற. இது நான்
கேட்க மாட்டாங்கன்னா, இப்ப இருக்கிற நடக்கிற பிரச்சனை எல்லாம் அவங்க பேசுவாங்க. புரியுதுங்களா? எல்லாமே சொல்லிடுவாங்க.
யார்கிட்டயோ பேசுறாங்கன்னே வைங்களேன். அந்த இடத்துல வந்து நீ யார்கிட்ட பேசுறேன்னு ஆரம்பிக்கும் போது சண்டை வருதா? அதே எல்லாம் அந்த டாபிக் விட்டு அடுத்ததை பேசுங்களேன். பேசிட்டு இருக்கவங்க ஏதோ தப்பே பண்றாங்கன்னு வைங்களேன். எப்படி இருக்கிறாங்க இவங்களுக்காக நம்ம மாறக்கூடாதான்ற ஒரு மைண்டே வரும் பாருங்க. நீ நம்பு, நீ அவங்க தப்பே பண்றாங்களா, சரி உனக்கு பிடிச்சிருச்சுல, உனக்கு பிடிச்சவங்க தானே, உனக்கு பிடிச்சவங்க தப்பு பண்றாங்கன்னா நீ ஃபர்ஸ்ட் பார்க்கும் போது தூரத்துல இருந்து லவ் பண்ணும்போது, லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நீ என்ன பேசுற, அவங்க பேசுறத ரசிச்சிட்டு இருக்க. அவங்க யார் கூட ரோட்ல நின்று பேசினாலும் அதை நீ ரசிச்சுட்டு தான் இருக்க. அவங்க என்ன பேசுறாங்கன்றத பத்தி நீ கவலைப்படல, நீ கவனிக்கல, யோசிக்கல. நீ பேசுறதுன்னா அவங்க பேசுற அந்த ஃபீல், அவங்க கண்ணு, அதை பத்தி மட்டும் யோசிச்சுன்னு இருந்த நீ பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் சரி, லவ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சிரிச்சு பேசும் போது நீ சிரிக்கிற, நீ எதுக்காக சிரிக்கிற, நீ எதுக்காக பாக்குற, எதுக்கு அவங்க கூட நீ பேசுற, அப்படியே டாப் டபுள் மாறுது.
அப்படியே மாறிடும் மைண்டு.
நான் என்ன சொல்றேன்னா, நீ சரி அவங்க தப்பு பண்ணாம இருப்பாங்க விட்டுருங்க, அது திடீர்னு தப்பே பண்றாங்கன்னு வைங்களேன், நீ போயிட்டு அவங்க கிட்ட சரிம்மா அந்த டாப்பிக்கே பத்தி பேசாம அவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, ஃபோன் பேசிட்டு அதிகமா பேசுறாங்க, நீ பாத்துட்ட, சரி அந்த டாபிக் பேசாம அடுத்து பேசினா இவங்க என்ன ஃபீல் ஆகும் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு, நம்ம சரி பரவாயில்ல இப்படி இருக்கிறானே நம்ம இவங்களுக்காக மாறலாம்.
அடிக்கடி லவ் you சொல்லிக்கோங்க. மனசு விட்டு லவ் you சொல்லிக்கோங்க. அத உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லிக்கிறேன். அவங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த சிச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, அவங்க லவ் யூன்ற வார்த்தை நம்ம மனச விட்டு சொன்னா, அவங்க எல்லாமே மறந்துருவாங்க அத.
முடிஞ்சிருச்சு.
அவங்க எல்லாமே அதை பத்தி மறந்து நம்ம கிட்ட பேசுவாங்க.
ஒரு ஹஸ்பண்டுங்களுக்கு லேடிஸ் கிட்ட நான் ஒன்று சொல்கிறேன்னா, மனைவி கிட்ட நான் சொல்கிறது என்னன்னா, வீட்டுக்கு வந்தோடனே அன்பா சிரிச்சுட்டு லவ் யூன்னு சொல்லுங்க. ஏன்னா வெளியே போகிற ஆண்களுக்கு அவ்வளோ அவ்வளோ ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். எல்லாமே தாண்டி தான் உங்களுக்காக அவங்க வெளியே வராங்க. வீட்டில் இருக்க உங்களுக்கும் ப்ரெஷர் இது இல்லைன்னு சொல்லலை, எவ்வளோ இருக்குது, குழந்தைங்களை ரெடி பண்ணால் எல்லாம் இருக்கணும். வீட்டுக்கு வந்த ஆணும் சரி மனைவியும் சரி ரெண்டு பேரும் அன்பாக முதல்ல வந்தோடனே சிரிக்க ஆரம்பிங்க. சிரிச்சுட்டு என்ன நடந்ததுன்றதை அன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் பேச ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை பேச ஆரம்பிங்க. பேச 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 என்ன ஆகும்னா அடாப்ட் ஆகும். நீ பேசுவ 10 நிமிஷம் பேசுவ, அடுத்த நாள் 20 நிமிஷம் ஆகும், 30 நிமிஷம் ஆகும். நம்மளுக்கு லவ் பண்ணும்போது அதிகமாக பேசியிருப்போம். இல்லை அரேஞ்ச் மேரேஜே வச்சுக்கோங்களேன், அரேஞ்ச் மேரேஜும் நிச்சயம் ஆனதுக்கப்புறம் உடனேலாம் கல்யாணம் ஆகாது, 6 மாதம் இருக்கும். அந்த 6 மாதத்தில் ஐயோ நம்மளுக்கு பார்த்த பொண்ணு கூட பேச முடியாதான்னு எவ்வளோ ஏங்கியிருப்போம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கம்மியாகும் கம்மியாகும், லவ் கம்மியாகிறது அந்த இடத்துல தான். நம்ம லவ் எங்கே அதிகமாக இருக்கும்னா நம்ம பேச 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 பேச, லவ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் எதா இருந்தால் பார்த்தாலும் பேச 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 தான் நம்ம அதிகமாக எமோஷனலில் அட்டாச் ஆகிட்டு இருப்போம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த எமோஷனல் கம்மியாகிறதுக்கு காரணம் பேச்சு கம்மியாகிறது தான். பேசினே இரு, அவங்க வளரினே கூட இருக்கட்டும்,
அதை அவங்க ரசிச்சுட்டே இருங்க.
அத இல்ல இல்ல இப்போ
பாய்ஸ்க்கும் அதுதான், ரசிச்சுட்டே இருங்க அதையும்.
ஒரு கட்டத்துல போர் அடிச்சது ப்ரோ, ரசிங்க
அதுதான்
அது எப்படி போர் அடிக்கும்?
ரசிங்கங்கிறீங்களா?
அது எப்படி லவ் பண்றீங்க? சரி, அரேஞ்ச் மேரேஜ் கூட அது எப்படி போர் அடிக்கும்?
இல்ல இல்ல நான்
Most of the people think பண்றது ஏதோ பேசிக்கிட்டே இருக்காப்பா. இது சொல்லுவாங்களே, ஒரு ஃபன்னுக்கு சொன்னாலுமே லவ் பண்ணும்போது பேச மாட்டாளான்னு ஏங்குவாங்க. லவ் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னடா இவ பேசிட்டு வாய் மூட மாட்டாளா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆனா எங்களுக்கு அந்த ஃபீல் வரல. அதனால என்னமோ லவ் அதிகமாவே இருந்துட்டே இருக்கேன் என்னன்னு தெரியல. நான் பேசினாலும் கேட்டுனே இருப்பேன். ஃபோனை காதுல வச்சுனே இருப்பேன். ஏதோ ஒரு ஃபோன் வருதுன்னா ஒரு நிமிஷம் ஹோல்டில் போட்டு, நின்னு நான் ஃபோனை ஹோல்டில் போட்டு நான் உங்ககிட்ட பேசிட்டு வந்துட்டு வச்சிட்டது கூட நான் மறந்துடுவேன். போய் பார்த்தா ஐயோ ஹோல்டில் இருக்குது, கட்டே பண்ண மாட்டான். ஏன்னா பேசிட்டே இருப்போம். நான் ஒன்று
ஏன்னா அவங்க வருவாங்க லைன்ல இருந்துன்னு எனக்கு தெரியும், வருவாங்க எனக்குன்னு தெரியும்.
ஹோல்ல இருந்தாலும் ரிட்டர்ன் வருவாங்க.
அது வரைக்கும் இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க கல்யாணம் ஆகி. அது லவ் பண்ணும்போது சரி இவங்க வருவாங்க இவன் வருவான் தெரியும். இன்னும் வருவான்ட்டு இன்னும் அப்படியே வெயிட் பண்ணி அந்த ஃபோனை காதுல வச்சுக்கின்னு வெயிட் பண்ணி இருக்கிறேன்னா அந்த லவ்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும். சாமி சார்
உங்களை ஒரு ஒரு வீடியோலயும் ஒரு ஒரு இடத்துலயும் சாமி சார் இவ, சாமி சார் இவ, லவ் you பொண்டாட்டி, நாங்க பாக்குற எங்களுக்கே போதும் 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 அப்படிங்கிற மாதிரி இருக்கே. நீங்க எப்படி அவரை வந்து
எங்களுக்கு போதலையே.
அவங்க சொன்னதான் பாருங்க, அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க. எனக்கு சொல்ல வரல, அவங்க சொல்லிட்டாங்க.
நீங்க எப்படி உங்க ஹஸ்பண்டா வர்ணிப்பீங்க?
ஒரே அதை நான் தான் சொல்றேன், ஒரே வார்த்தை தான், அந்த லவ் you மட்டும்தான். லவ் மட்டும் கொடுத்துட்டு இருப்பேன், அவ்வளவுதான். வேற எதையும் எனக்கு அப்படிலாம் வர்ணிக்க தெரியலாம் தெரியாது.
அப்படி என்ன மாதிரி expose பண்ண தெரியாது.
லவ் you
பாசத்துல காட்டி முடிச்சிருவா, அவ்வளோதான். எனக்காக எனக்கு நான் ஒன்றும் இல்லை, நான் ஃபீலாக இருக்கேன்னு தெரிஞ்சாவே அழுவ ஆரம்பிச்சிருவா.
அவ்வளவுதான். மத்தபடி எனக்கு அந்த அப்படிலாம் எனக்கு சொல்ல வர அது ஆமா, அது உண்மை.
நான் ஃபீலாக இருக்கேன், நான் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், அதை காட்டக்கூடாது, அதை
அதையும் கண்டுபிடிக்கும், நான் கண்டும் பிடிச்சிருவேன் அதை அவங்க கிட்ட இருந்து. இப்போ அவங்க ஃபோன், அது ஃபோன்ல நீ வெளியே இருந்தா கூட ஃபோன்லயே எனக்கு தெரிஞ்சிடும். அவங்க வாய்ஸ் வச்சே கண்டுபிடிச்சிரும், ஐயோ என்னமோ நடந்திருக்கு எங்கேயோ, அவங்க பேசுறது எப்பயும் வேற மாரி இருக்கும்.
வாய்ஸ் டல்லா
அப்படி ஏதோ பிரச்சனையா இருக்காப்பா அப்படி கேட்டோனயும், ஆமா சரி விடுப்பா சரியாயிடும்.
இதுல ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன், பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு ரூபா எடுத்துன்னு வரவானா, ஒண்ணுமே கொண்டு வரவானா. அவங்க கொண்டு வர்ற 100 சவர நகை இப்படின்றதுக்குள்ள கூட காலி ஆயிடும். அவங்க என்ன எடுத்துன்னு வந்தாலும் காலி ஆயிடும். அவங்க கார் எடுத்துன்னு வந்தாலும் 3 வருஷத்துல ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். அந்த காரு 10 வருஷத்துல ஒண்ணுமே. இதோ இப்ப 10 வருஷம் ஆயிடுச்சா, இந்த 10 வருஷத்துக்குள்ள அவங்க கார் வாங்கின்னு வந்திருந்தா கூட அவங்க வீட்டுல இருந்து இப்ப இரும்பு கல்ல தான் இருந்திருக்கும். ஆனா இதோ இருக்கு பாருங்க வைரம், வைடூரியம் என்னென்னமோ சொல்லுவாங்களே, அதுக்கு மேல என்னென்ன இருக்குன்னு தெரியல. ஏன்னா அதெல்லாம் பார்க்கல, அதனால தெரியல. அதுக்கு மேல இருக்கிறத உங்களுக்கு கையில கொடுக்குறாங்களா, அதை வச்சுட்டு நீங்க எதுவுமே இல்லைன்னா கூட சந்தோஷமா இருக்கலாம். எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏதோ தேவதை எனக்கு, அவளுக்கும் எதுவும் வேண்டாம்.
உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன், இது ரொம்ப கஷ்டமா இருந்தது, இது கடந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா எப்படி ஹேண்டில்?
அதுதான் ஸ்டார்ட்டிங்ல தான். மேரேஜ் ஆன புதுசுல அவங்க அதுவும் அவங்க தான் பயங்கர, அதான் சொன்னேன்ல, தூங்குவாங்க. 1 இயர் மேரேஜ் ஆகி நல்லா தூங்குவாங்க, நல்லா ஸ்டெம்பாங்க, டிவி பார்ப்பாங்க, நல்லா எல்லாமே பண்ணுவாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க ஒரு கடன்ல போயி, அது ரொம்ப மாட்டி அவங்களுக்கு கஷ்டமா இருந்தது. 3:00 தான், அதான் சொன்ன மாரி 3:00 தான் மார்னிங் வருவாங்க, லோட் அடிப்பாங்க. அப்ப எனக்கு கஷ்டமா இருக்கும். அவங்க போய் அவ்வளோ கஷ்டம் ஏன் கஷ்டப்படுறாங்க? அப்படின்லாம் நெனச்சு ரொம்ப ஃபீல் ஆயிருக்கு. அதுதான் ரொம்ப ஹார்டான சிச்சுவேஷன் அந்த நேரத்துல. அப்புறம் எப்படியோ அவங்களா கடந்து அவங்களா வந்தாங்க.
அந்த டைம்ல கூட உங்களுக்கு கஷ்டத்தை தராம
அப்ப எனக்கு ஏன் அப்படி கஷ்டப்படணும்னு தான் தோணுமே தவிர, அவங்க போய் கஷ்டப்படுலாம் எனக்கு அப்பலாம் சொல்ல தெரியல. ஃபோன் பேசுவாங்க. அப்பயும் கூட ஃபோன் பேசுவாங்க. லோடு மேல நின்னுட்டு அந்த லோடு அட்டி போடுவாங்கல்ல, அது மேல நின்னுட்டு ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி காட்டிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருப்போம் அப்போ. அப்பயும். வந்த பிறகு அப்புறமா 3 மணிக்கு மேல தான் அவனெல்லாம் அவங்க அதான் ரொம்பலாம் அவங்க கூட அட்டாச்சா இல்ல. அந்த 2 இயர்ஸ்லாம். பொறந்து 2 இயர்ஸ்லாம். ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்பலாம்.
ஏன்னா வேலையே கரெக்டா இருக்கும். பணம் சம்பாதிச்சாகணும், மஞ்சள் கயிறை தங்கத்தாலியா மாத்தணும். ஒரு ஸ்டார்டிங் கல்யாணம்
அப்பயும் லவ்லாம் இல்லன்னுலாம் இல்ல. லவ்லாம் அப்பயும் நெறைய தான் இருந்தது.
அது என்னன்னா அந்த மஞ்சள் கயிறை தங்கத்துல மாத்தணும். நான் அதான் நீங்க சொல்ற கணக்கு தான். கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டா பொண்டாட்டியை இப்படி வச்சுக்கணும், இவங்களுக்கு இதை கொடுத்தாதான் நம்மளுக்கு மரியாதை, இவங்களுக்கு இதை கொடுத்தாதான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, இவங்களுக்கு அதை கொடுக்கணும், அவங்களை இப்படி வாழ வச்சாதான் அவங்கள ஏசி இருக்கணும், அதெல்லாம் நினச்சி தான் ஓட ஆரம்பிச்சது.
சந்தோஷமா இருப்பாங்க.
ஒரு டைம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் சந்தோஷம் இல்லை, நான் கூட இருக்கிறது தான் சந்தோஷம். பசங்களுக்கும் அப்படியே தான். 17 வயசுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு பணம் தேவைப்படும், வீடு தேவைப்படும், கார் தேவைப்படும், அவனுக்கு சூப்பர் பைக் தேவைப்படும், எல்லாம் தேவைப்படும். அது வரைக்கும் அவனுக்கு அப்பா கூட இருந்தால் தான் சந்தோஷம். நம்ம தான் ஃபீல் பண்ணிப்போம், இவங்களுக்கு இதை குத்துட்டா சந்தோஷப்படுவாங்க, அதை குத்துட்டா சந்தோஷம். சரி, நானும் எனக்கும் தெரியுது, ஒரு ட்ரையல் தான் பார்க்குறேன். 17 வயசுக்கு அப்புறமும் என்னால் சூப்பர் பைக்லாம் கொடுக்க முடியாதுன்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் என் பிள்ளைக்கு எல்லாமே தேவையான எல்லாத்தையும் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இதோ எதாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபிட்னஸாக இருந்தாலும் சரி, பாடியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். ஒரு 10th போகும்போதே அவன் உடம்பு வந்து கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்த உடம்பு மாதிரி இருக்கணுன்ற அளவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இவன் வளர்ந்து என்னை பார்த்து எனக்கு என்ன சேர்த்து வச்சேன்ற கேள்வியை கேட்காம வந்துட்டானா நான் ஜெயிச்சிட்டேன்.
பணம் சேர்த்து வைக்கல, எதுவும் சேர்த்து வைக்கலன்னு வைங்களேன். நான் எல்லாரும் பணம் சேர்த்து வச்சா, எவ்வளோ கோடி சேர்த்து வச்சா அப்பாங்கெல்லாம் பார்த்து பிள்ளைங்க கேட்டிருக்கிறாங்க, எனக்கு என்ன சேர்த்து வச்சா? ஏன்னா 1 லட்சம் சேர்த்து வச்சா அப்பாவை பார்த்து கேட்டிருக்காங்க, கோடி சேர்த்து வச்சவங்க அப்பாவை பார்த்து கேட்டிருக்காங்க. கேட்காத ஆம்பளை பசங்களே இருக்க மாட்டாங்க கண்டிப்பா. என் புள்ள அந்த வார்த்தையை எனக்கு கேட்கலன்னா அப்போ நான் போன வழி சரின்னு அர்த்தம். அதுக்கு இன்னும் ஒரு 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 7 வருஷம் தான் இருக்கு. 7 வருஷத்துல 8 வருஷத்துல தெரிஞ்சிடும். நான் 10th போகிறதுக்குள்ளே தெரிஞ்சிடும். அது அந்த டைம் தான் என் சக்ஸஸை. இப்போல்லாம் இதெல்லாம் சக்ஸஸ் கிடையாது. நான் போன வழி கரெக்டாக, இவங்களுக்காக நான் எதுவுமே வேணாம், நம்ம சம்பாதிக்கிறது போதும், என் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், இவங்க என் பக்கத்தில் என் கூடயே இருந்தால் போதும்னு நினச்சது கரெக்டான்ட்டு இன்னொரு 7 வருஷத்தில் தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆரம்பிங்க, பரவாயில்ல. ஆனால் அது வரைக்கும் சண்டை போடாமல் அன்பாக இருக்கிறதுக்கு பாருங்கள். குழந்தைங்க கூட வீட்டில் இருக்கவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிறதும் புரியுது, பணம் தேவை தான், கண்டிப்பாக பணம் தேவை தான். ஆனால் அந்த சர்க்கிள்லேருந்து நான் வெளியே வந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போது அந்த சர்க்கிள்லேருந்து நான் வெளியே வரேன், நான் ஜெயிக்கிறேன்னா என்னன்ட்டு இன்னும் கொஞ்சம் தான், ஒரு 7 வருஷம் இப்படின்றதுக்குள்ளே போயிடும், தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சிருச்சுன்னா நான் கண்டிப்பாக இங்கே உங்கள் முன்னாடி தான் இருப்பேன், கண்டிப்பாக காட்டுறேன். நீங்கள் நல்லா இருக்கணும், ஏன்னா நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் புள்ள சந்தோஷமா இருக்கணும்னு கமெண்ட் போட்டிருக்கேன். இத்தனை பேர் குடும்பம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும். சண்டை போடாதீங்க, ஒரே ஒரு வாழ்க்கை தான். ஒய்ஃப் சரி புள்ள, இது அடுத்த ஜென்மத்தில் நம்ம வேணா வாயில சொல்லிக்கலாம். 7 ஜென்மங்க அப்புறமும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் கூட வரணும், 7 ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் புள்ளன்னு வாயில சொல்லிக்கலாம். அடுத்த ஜென்மத்தில் நம்மளுக்கு சரி, அடுத்த ஜென்மத்தில் இவங்களே இருந்தா கூட இந்த ஜென்மத்தில் இந்த ஞாபகம் இருக்குமா? இருக்காது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஜென்மத்தில் உங்க கூட இருக்கிறவங்கள ஒரே லைஃப், ஒரே வாட்டி எவ்வளோ லவ் காட்ட முடியுமா காமிச்சிருங்க.
இல்ல இல்ல, 7 ஜென்மமும் வரும்.
அது வரும், அதான் ஞாபகம் இருக்குமா இந்த ஜென்மத்துல. இப்போ நீ அது அது
காம்ப்ரமைஸ் ஆகல. ஒரு ஜென்மம் போதாது, 7 ஜென்மமும் வேணும்.
7 ஜென்மம் எனக்கு அதான், அது கரெக்ட் தான், நம்ம சொல்லிக்கலாம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு உண்மையான ஒரு உலகத்தை பத்தி பேசுறேன். இந்த ஜென்மத்துல இவங்க இருக்காங்க, இவன் கண்முன்னாடி, அப்போ எவ்வளவு அன்பு காட்ட முடியுமோ காட்டிட்டு அடுத்த ஜென்மத்துல இவங்கன்ட்டு இல்லை, நான் எல்லா உயிரினத்தையும் சொல்றேன். ஒரு எதா இருந்தாலும் இருக்கட்டும், இல்ல உங்க பக்கத்துல இருக்கட்டும், உங்க பக்கத்து வீட்டுல இருக்கட்டும், நீ சண்டை போட்டா முடிஞ்சிட போதா? அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான். இந்த ஜென்மத்துல நீ பார்த்துட்டு போறோம், அண்ணனா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஜென்மம் பார்த்து சந்தோஷமா அவங்க கூட எதுக்கு சண்டை, வாழ்க்கையில சந்தோஷமா என்ன அன்பு.
அவன் அவங்க அப்பாக்காக அவ்வளோ அழுவான். அப்போல இருந்தே என்ன தெரியுமா, எதுக்காக தெரியுமா அழுவான்?
அப்பா பிடிக்குமா உனக்கு?
அப்பா வந்தாதான் தூங்குவேன்.
ஓ,
இப்போ வரைக்கும்
அதுதான் ஒரு ஒரு பேரண்ட்ஸ் கிட்டயும் அதை தான் சொல்லணும்.
இப்ப உள்ள பசங்களாம் வந்து போன் இருந்தாதான் தூங்குவேன், போன் இருந்தாதான் சாப்பிடுவேன், போன் இருந்தாதான் படிப்பேன்.
அதை தான் சொல்றேன், அதுதான்
இல்லைங்க, உங்களுக்கு அவங்களுக்கு அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. நீங்க வேணா நோட் பண்ணி பார்க்க, அதான் பேரண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி பார்க்கட்டுமே, அப்பாங்க இருந்தாதான் தூங்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க, இன்னமும் இருக்காங்க. அவன்லாம் அவ்வளோ அழுவான் அவங்க அப்பா ஐயோ தூங்க வைக்கிறதுக்குள்ளேயே.
ஒண்ணுமே இல்லை. இப்போ கார்ல போறது எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ எங்கெல்லாம் கார் இல்லைன்னு வைங்களேன், இவனை பார்த்துல உனக்கு கார் வேணுமா இல்லை அப்பா கூட இருக்கிறது முக்கியமான சும்மா கேளுங்களேன்.
உனக்கு பைக் வேணுமா, அப்பா கூட இருக்கணுமா?
அப்பா கூட இருக்கணும்.
யோசிக்க மாட்டான்.
ஸ்கூல் வேணுமா, அப்பா வேணுமா?
அப்பா.
அது டக்குன்னு சொல்லலாம்.
அது எல்லா குழந்தைங்களும் சொல்லிடுமே.
இந்த கேள்விக்கு மட்டும் தான் எல்லா குழந்தைங்களும் கரெக்டா பதில் சொல்லும் போல.
ஆமா, எல்லா குழந்தையும் கரெக்டா சார். நீங்க எது கேட்டாலும் அப்பா கூட இருக்கணும்.
அப்பா எவ்வளவு பிடிக்கும் உனக்கு? அப்போ
நிறைய.
இல்ல சொல்லுங்க.
சரி, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா? இது கேட்க கூடாது, பட் இருந்தாலும்
இல்ல அவன்
ஐயோ
நாளா
அசால்ட்டா சொல்லுவான். இல்ல இல்ல அவன் அசால்ட்டா சொல்லுவான் பாருங்களேன்.
ஐயோ, நீங்களே கேளுங்க.
அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
யாரை பிடிக்கும்?
ரெண்டு பேருமே.
நான் சொல்ல அசால்ட்டா சொல்லுவான் அவன்.
யாராச்சும் ஒருத்தர் சொல்லணும்னா,
ரெண்டு பேருமே.
நாங்க கேட்டாலும் சொல்ல மாட்டான் அவன். நாங்க கேட்டா,
யாராவது ஒருத்தர் சொல்லணும்னா ரெண்டு பேருமே
ரெண்டு பேருமே.
நான் சொன்னேனே, நாங்க கேட்டா கூட சொல்ல மாட்டான்.
பிடிக்குமா? யார் ரொம்ப கோவப்படுவா?
யாரு
அம்மா.
அவன் ஏன் தெரியுமா என்ன சொல்றான்? அவன் நான் அவனை திட்டிட்டே இருப்பேன், அவனை படி படி சொல்றேன்னா அதுக்காக.
அவனை திட்டுறதுக்கு
யாருப்பா நிறைய படி படின்னு சொல்லிட்டு இருப்பா?
அம்மா.
அம்மா தான் இப்ப எல்லாமே அம்மா அம்மா தான் வரும்.
அம்மா தானா? அதனாலதான் அம்மா கோவப்படுவாங்க.
அதான் அம்மா கோவப்படுவாங்க, அம்மா திட்டுவாங்க, அம்மா அடிப்பாங்க.
சரி ஓகே. அப்பா திட்ட மாட்டாரா?
இல்ல.
திட்ட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க அவங்க.
அடிக்க மாட்டாங்க.
ம்ஹும்.
ஸ்கூலுக்கு போனாலும் திட்ட மாட்டாரா?
நம்ம இல்ல திட்டலாம் அடிக்கலாம்னு வைங்களேன்.
ஆஹா.
திட்டும் போது அடிக்கும் போது அந்த டைம்ல தான் பயம் இருக்கும். அதை சரி பண்ணிக்கணும்னு தெரியாது. நீ தப்பு பண்ணிட்டு வந்தியா, நீ உக்கார்றா பேசணும்.
அதான் புரிய வைப்பாங்க, கரெக்டா புரிய வைப்பாங்க.
புரிய வைக்கணும். நீ அடிச்சுட்டு இது பண்ணிட்டா அப்பா கிட்ட பயம் வருமே. வெளியே நடக்கிறது வந்து அப்பா கிட்ட சொன்னா திருப்பி திட்ட தான் செய்வாங்க. இப்போ மறைப்பாங்க, மறைக்க தான் பார்ப்பாங்க.
அத மறைக்க பாப்பாங்க.
ஐயோ அப்பா திட்டிடுவாரு, அதை கொடுக்க கூடாது. அப்பா கிட்ட போய் சொன்னா, இப்போ நம்ம ஒரு பிரச்சனைனா யாருக்கு ஃபோன் அடிப்போம்? ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிப்போம். மச்சான் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுடா நீ வாடா. ஏன் அப்படி சொல்றோம்னா அவன் திட்ட மாட்டான். நம்ம என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான் அவன் கூட வந்து நிற்பான்.
புரிஞ்சு.
அவன் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு நான் ஃப்ரெண்டு.
அப்படியா?
ஆமா, யார் ஃப்ரெண்டுன்னு கேளுங்களேன்.
உன் ஃப்ரெண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
அவனுக்கு இல்ல, அவனுக்கு யார் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுன்னு கேளுங்களேன்.
அப்பா.
சரி, உங்க ஃப்ரெண்டு நேம் சொல்லுங்க. ஒரு 10 ஃப்ரெண்டு நேம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் அப்பா.
ஓ,
பாத்தீங்களா, நீங்க எப்படி கேட்டாலும் அப்படி வந்து போட்டு சொல்லிடுவான்.
தெளிவா இருக்கா?
நான் தான் சொல்றேன்ல, அந்த வீடியோல பேசுனது எதுவுமே நாங்க நடிச்சு பேசல. இப்ப நீங்க கேள்வி எனக்கு முன்னாடியே கொடுக்கல, எதுவுமே கிடையாது. நாங்க எதுவுமே அந்த வீடியோல நடிச்சு பேசல. நாங்க ஒரிஜினாலிட்டின்றதுனால தான் வந்தது. ஒரிஜினாலிட்டியா இருக்கும், ஒரிஜினாலிட்டியா வாழ்றோம், அதனால தான் போதும்.
ஃபேமிலிக்குள்ள வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து குழந்தை பிறந்த உடனே வந்து லவ் வந்து குறைஞ்சிடும், இல்ல குழந்தைக்கு ஸ்பிளிட் ஆயிடும், அந்த மாதிரி ஒரு கதைலாம் இருக்குல்ல.
அதுதான் பிரெக்னெண்டா இருக்கும் போதே அவங்க எங்க மம்மி அனுப்பிட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து, சிசேரியன் பண்ணிருக்காங்க. அப்பயே பாத்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து அனுப்பிட்டாங்க அவங்கள. அப்பயும் அவ்வளோ வேலை இருந்தது, அவ்வளோ வேலை பண்ணுவாங்க போய். அந்த நேரத்துலயும் எல்லா வேலையும் விட்டுட்டு 5 days என் கூட இருந்தாங்க அவங்க.
அங்க நர்ஸுங்கெல்லாம் கேட்டாங்க, லேடி கூட இருக்கு.
அப்பவே லேடிஸ் தான் இருக்கணும் நர்ஸு சொல்றாங்க அவங்க. ஆஹா, எங்க மம்மியை அனுப்பி விட்டாங்க, எங்க மம்மியை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் நைட்டு மட்டுமாவது இருக்கேன், நான் கூட இருந்து பாத்துக்கிறேன்.
எங்க அம்மா சொன்னாங்க, நான் மறுநாள் காலையிலே வந்துடுறேன்னு வேற எங்க அம்மா சொல்றாங்க, ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சாப்பாடும் வாங்கிட்டு வரேன்றாங்க. ஆஹா, அங்கேயே வாங்கி கொடுத்தாங்க, அவங்களே ஊட்டி விட்டாங்க, அவங்களே எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் அவங்களே தான் பண்ணாங்க.
இவரு கூட கடவுள் தந்த வரம் தான் சொல்லுவார். 2 வாட்டி abortion ஆச்சு, 3வது வந்தது தான் இவரு. 3வது வாட்டியும் ஏதாவது ஆச்சுன்னா நான் சொல்லிட்டேன், 3வது வாட்டி ட்ரை பண்ற மாதிரியே இல்லை, வாண்டாம் 2 வாட்டி ஆச்சு, உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், இதை வானான்னு. நான் 3வது வாட்டி கடவுளா இது பண்ண, இது வாட்டி அதான்
இப்பயும் கூட செகண்டும் சிசேரியன் எனக்காக தான் அவங்க இப்போ வேணான்ட்டாங்க.
வலிக்கும்ல. அவ எனக்கு ஆசை, எனக்கு எனக்கு ஒரு பொம்பளை புள்ள ஆசை.
கஷ்டப்படுவாங்க அப்படின்றங்க.
எனக்கு ரெண்டாவது வந்து ஒரு பெண் குழந்தை வேணும். பையனை எனக்கு வந்து என்னன்னா பெண் குழந்தைய அந்த அளவுக்கு இவன் எப்படி இருக்கானோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வளரணும். அந்த அளவுக்கு இவன் இப்போ ஒரு ஆம்பளை புள்ள வளர்றது ஒரு அதான் இவன் நல்லா வளர்றானே வைங்களேன், இதோட பெண் இந்த லெவலுக்கு அந்த பெண் அந்த அளவுக்கு பவராக இருந்தா அது எனக்கு ஒரு ஃபீல், அது குழந்தை அந்த மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க வலி எனக்கு புரியுது. அது பார்க்குறவங்க சொல்லலாம், நான் எல்லாரும் பெற்றுக்கலையா அதெல்லாம்ன்ட்டு. அவளுக்கு வலிக்கக்கூடாது, என் குழந்தைல அவ. இப்போ எனக்கு ஆனால் இன்னொன்று கிடச்சிருச்சு, குழந்தை, பெண் குழந்தை தானே நான் ரெடி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இந்த ஆமாம், இப்போ
என்னைய ரெடி பண்றாங்க அவங்க இப்போ போலான்னு.
நீங்க என் குழந்தை தான்.